வணக்கம், இது Vivasayi Agro Agency. இன்றைக்கி நம்ம ஒரு பவர் வீடர் சர்வீஸ்க்காக வந்திருக்கோம். வாங்க வீடியோ பார்ப்போம்.
என்னென்ன பிரச்சனை?
என்ன என்ன ஸ்டார்ட் ஆகும் டக்கு டக்குன்னு நின்றுட்டு
ஸ்டார்ட் ஆகுதா ஆஃப் ஆகுதா? ஸ்டார்ட் பண்ணுங்க.
இப்போ ஸ்டார்ட்டே ஆகலையே. இப்போ இந்த இந்த புது சோக்கு ஒன்று வாங்கி போட்டோம், அதுலேருந்து ஸ்டார்ட்டே ஆகலை.
சரி இருங்க வரேன். சோக்கு அந்த பக்கம் இல்லைங்க, மேலே வெள்ளை கலர் இருக்குல்ல அதை இந்த பக்கம் இல்லைங்க, மேலே வெள்ளை கலர் இருக்குல்ல அதை இல்லைங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லைங்க, ஓகே விட்டுருங்க விட்டுருங்க. சோக்கு அந்த பக்கம் தள்ளிடுங்க.
வீடர் நல்லா தான் ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. ஒரு மூணு மாதத்துக்கு மேலே வீடரில் பெட்ரோலை ட்ரைன் பண்ணாமல் அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. அதனால் ஸ்டார்ட் ஆகலை. ப்ளக்கு மட்டும் வாங்கி மாற்றி போட்டு பார்த்துருக்காங்க, ஸ்டார்ட் ஆகலை. கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகாது. பவர் வீடரை பொறுத்த வரைக்கும் நம்ம மெயின்டெனன்ஸ் ஒன்றே ஒன்று என்ன பண்ணணும்னா, பெட்ரோல் வண்டியில் இந்த கார்பரேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கார்பரேட்டருக்கு அடியில் உள்ள நெட்டை கழட்டுறது மூலமாக நீங்கள் பெட்ரோலை ட்ரைன் பண்ணாலும் பண்ணலாம். இல்லை டேங்க்கில் உள்ள பெட்ரோலை வந்து நீங்கள் டியூப் போட்டு உறிஞ்சி எடுக்கிறா இருந்தாலும் எடுத்துடலாம். ஜஸ்ட்டு எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா வண்டி ஓடி கார்பரேட்டர் ட்ரை ஆகிற வரைக்கும் ஓடி ஆஃப் ஆகிடும். மெயினே பெட்ரோல் வண்டியில் ஒரு மெயின்டெனன்ஸ் இதுதான். நம்ம யூஸே பண்ண போகிறதில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதில் உள்ள கார்பரேட்டரில் உள்ள பெட்ரோலை மட்டும் ட்ரை பண்ணிட்டு வச்சிடணும். இன்ஜின் ஆயில் கியர் ஆயில் நீங்கள் எப்பொழுதும் மெயின்டைன் பண்ணிக்கணும். மெயினான மெயின்டெனன்ஸே பெட்ரோல் பவர் வீடரில் இதுதான். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், இதில் உள்ள கார்பரேட்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு புது கார்பரேட்டர் போட சொல்லி சொல்லிட்டாரு கஸ்டமரு. அதில் உள்ள கார்பரேட்டரை நீங்கள் பெட்ரோலில் வாஷ் பண்ணி ஃபில்டர்லாம் வாஷ் பண்ணி போட்டிங்கன்னா ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. பட் இந்த கார்பரேட்டரோட நிலமை ரொம்ப மோசமாக இருந்தது. எப்படி பண்ண எப்படியும் இந்த கார்பரேட்டர் நம்ம காப்பாற்ற முடியாதுங்கிற சுச்சுவேஷனில் நம்ம வேறு கார்பரேட்டர் போட்டாச்சு. வேறு எந்த வேலையுமே இல்லை. கார்பரேட்டரை புது கார்பரேட்டர் மாற்றிட்டு நம்ம பேக்கிங் கிட்லாம் ஒழுங்காக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம அதை மவுண்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இந்த வண்டியில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜின் ஆயில் வந்து கொஞ்சம் கூட ஓட்டியிருக்காங்க. என்ஜினை வந்து ஃப்ரண்ட்டில் ரொம்ப சாய்ச்சிருக்காங்க. அப்படி பண்ணோம்னா என்ஜின் வந்து ஹெட்டில் ஏறிடும். அதாவது அந்த ப்ளக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏரியாலாம் ஏறிடும். அதனால் புகை அதிகமாக வந்துச்சு. இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, புகை அதிகமாக இருந்தது. இன்ஜின் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் அந்த ப்ளக்கை கழட்டிட்டு அதையும் க்ளீன் பண்ணி போட்டேன். இன்ஜின் சூப்பராக ஸ்டார்ட் ஆகி ஓட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த வீடர் ஓடுற வீடியோவை பார்ப்போம். கார்பரேட்டர் போட்டதுக்கப்புறம் அந்த ப்ளக்கை கழட்டிட்டு ரீகாயில் நிறைய டைம் நான் இழுத்ததுனால அங்கே ப்ளக் சைடில் ஏறி இருந்த ஆயில்ஸும் வெளியில் வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு ப்ளக்கை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஓட விட்டேன். கருப்பு புகை நின்றுச்சு. அதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து நம்ம ஃபீல்டில் ஓட்டுறாரு. வட்டப்பாத்தி போட்டு காமிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால ஃபஸ்ட்டு அந்த ஏரியாவில் உள்ள களைச்செடிகளை மட்டும் நம்ம களை வெட்டிட்டு அதுக்கப்புறமா ரிஜர் அட்டாச்மெண்ட்டை மாட்டி வட்டப்பாத்தி போடுறதுக்கு தயாராகிடுச்சு. இப்போ வண்டியில் வட்டப்பாத்தி எப்படி போடுறாங்கங்கிறத பாருங்கள்.
இன்ஜின் ஒரே அடியில் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு கியர் போட்டு வட்டப்பாத்தி போட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த இடத்துல நம்ம கேஜ் வீல் யூஸ் பண்ணோம்னா வட்டப்பாத்தி இன்னும் கிளியராக விழுகும். ஏன்னா ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு மிஷின் கொஞ்சம் இப்போ லோட் ஆகும். கேஜ் வீல் போட்டிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக ரிஜர் கிழிச்சிட்டு போகிறதுனால வட்டப்பாத்தி பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவும் போட முடியும். பவர் வீடர்ஸ்க்குள்ள கேஜ் வீலும் எல்லா டைப்பும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி பவர் வீடர்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான வீடியோக்களை விவசாய அக்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான பவர் வீடர் வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.